இப்போ தயிருக்கு தாளிக்க போகிறோம்ப்பா.
தயிரா?
ஆமாம், மோருக்கு தாளிக்க போகிறோம். கடுகு பருப்பு போடுறேன்.
ம்.
இஞ்சி பச்சை மிளகாலாம் வச்சுருக்குறோம்.
ம்.
இதையும் சேர்த்துடலாம் அதில். காஞ்ச மிளகா, பச்சை மிளகா,
ம்.
இவர் இஞ்சி பச்சை மிளகா, காஞ்ச மிளகா வச்சுருக்குறோம்.
ம்.
மோர் தாளிக்கிறதுக்குப்பா. இந்த பாருப்பா, பெருங்காயத்தூள் போடுறேன்.
ம்.
மோர் தாளிக்கிறதுக்குப்பா
ம்.
போட்டுடுறேன்.
கருவேப்பிலையா?
போட்டு மோரில் கலந்துடலாம்.
ம்.
இந்த எண்ணெய் ஊற்றுறோம்ப்பா. உப்புமா, சேமியா உப்புமா செய்ய போகிறோம்.
சரி.
எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நெய்யை ஊற்றிக்கலாம்.
நெய் கொஞ்சமா?
ஆமாம், நெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். சேமியா உப்புமாவுக்கு நெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன்.
ம். சொல்லுங்க.
கடுகு பருப்பு போட்டுக்கிறேன்.
கடுகு உளுத்தம் பருப்பா?
ஆமாம் பருப்பா, கடலப்பருப்பு காஞ்ச மிளகா போடுறேன்ப்பா. கடலப்பருப்பு காஞ்ச மிளகா, இந்த வெங்காயம் போடுறேன்ப்பா. சேமியா உப்புமாவுக்கு வெங்காயம் போடுறேன். கருவேப்பிலையும் போடுறேன்.
கருவேப்பிலை.
கருவேப்பிலையும் போடுறேன்.
சுட போதுமா?
நேரம் போடுறேன்ப்பா.
பெருங்காயத்தூள்.
தூள், பெருங்காய தூள் உப்புமாவுக்கு, சேமியா உப்புமாவுக்கு பெருங்காய தூள்.
ம். ம்.
தண்ணி ஒரு சொம்பு தண்ணி ஊற்றுறேன்ப்பா.
ஒரு சொம்பு தண்ணியா?
ஒரு சொம்பு தண்ணி சரியாக இருக்கும். ஒரு சொம்பு தண்ணி சரியாக இருக்கும். அவ்வளோதான். இந்த உப்பு போடுறேன்ப்பா.
ம்.
அவ்வளோதான். கொதிக்கிட்டு.
கல் உப்பா?
ஆமாம், கல் உப்பு போட்டுக்கிறேன்.
ம்.
கொச்சி பிறகு சேமியா போட்டுடலாம். இந்த சேமியா தான், ஸ்டார் சேமியா தான் பண்ண போகிறோம் உப்புமா.
Top star.
Star sir. இந்த நெய் ஊற்றுறேன்.
ம்.
போகிறோம். சரி, சேமியாவை வறுத்துடலாம்.
ம்.
இந்த பாருப்பா,
போடுங்கம்மா.
நெய்யில் வறுத்து போட்டால் கொஞ்சம் வாசனையாக இருக்கும் உப்புமாவு.
நல்லா வாசனையாக தான் இருக்குது.
ஆமாம், வாசனையாக இருக்கும்.
ரெடி.
இந்த கொதிக்குதுப்பா. இதில் நம்ம சேமியா சேர்த்துடலாம்.
ம்.
நெய்யில் வறுத்த சேமியா உப்புமா, சேமியா உப்புமா.
ரெடி ஆயிடுச்சுப்பா சேமியா உப்புமாவு. இதுனா ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. சீக்கிரம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், இறக்க வேண்டியது தான்.
கம்ம கம்மன்னு ரெடி ஆயிடுச்சு.
நெய் ஊற்றி ரெடி பண்ணிட்டோம். அவ்வளோதான். பாயசத்துக்கு கிண்ண வச்சுருக்குறோம் குண்டா.
பாயாசமா?
ஆமாம், பாயசத்துக்கு இந்த ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறோம். அது நல்லா காயிட்டோம். இந்த பக்கம் நம்ம முந்திரி திராட்சை வறுத்துக்கலாம், சேமியா வறுத்துக்கலாம்.
பாயாசத்துக்கு.
ஆமாம், பாயசத்துக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். ஊற்றிட்டு 2 சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறேன்ப்பா.
ம்.
இந்த இதில் வந்து முந்திரி திராட்சை வறுத்துக்கலாம் நெய்யில்.
பாயாசத்துக்கா?
ஆமாப்பா, பாயசத்துக்கு. இதோ முந்திரி வச்சுக்கிறோம், திராட்சை வச்சுக்கிறோம், இந்த பாதாம் பருப்பு வச்சுருக்குறோம்.
ம்.
இந்த பொடி பண்ணி இதை வறுக்கலாம்.
ம்.
ரொம்ப தீ இல்லாமல் கம்மியாக வச்சாதான் அது நல்லா வரும் சேவந்து. ரொம்ப தீ வைக்கக்கூடாது இதுக்கு. இந்த இப்போ திராட்சை போட்டுடுறேன்.
ம். வறுத்து எடுத்துடுறீங்களா?
ஆமாப்பா. இந்த நெய்யிலே சேமியா போட்டுடலாம். நம்ம ஒரு 1.5 சொம்பு தண்ணிக்கு வச்சிருக்கிறோம், கொதிக்குது. இப்போ இதை ஊற்றிடலாம்.
காட்டுங்க.
ஜவ்வரிசி வச்சுக்கிறோம், இதை ஊற்றிடலாம்.
ம். இந்த பக்கம் சேமியா ரெடி ஆகுதா?
இந்த பக்கம் சேமியா ரெடி ஆகுது. இறக்கிட்டு ஆஃப் பண்ணிட்டேன், அவ்வளோதான். ஆஃப் பண்ணிட்டேன். கம்மியிலே வச்சு இதை செவுக்க கொஞ்சம் வறுத்துக்கணும் நெய்யிலேயே. இப்போ அதில் ஊற்றிடலாம். அது வெந்து மேலே வந்ததுமே இது இப்போ ஊற்றிடலாம், போட்டுடலாம். போட்டுக்கிறோம்லப்பா, வெந்ததுன்னா எல்லாம் மேலுக்கு வந்துடுவாங்க.
ம்.
இந்த பாருப்பா, இப்போ இதெல்லாம் வெந்து மேலுக்கு வந்துச்சு பத்தியா?
ம்.
இந்த சேமியாவை இதில் கொட்டிடலாம்.
ம்.
சேமியாவை இதில் போட்டாச்சு.
ஈஸ்வரா
அப்படியே நல்லா வேகட்டும்.
ஞானேஸ்வரா.
இது வெந்து போச்சு சேமியா ஜவ்வரிசிலாம். இது மாதிரி சர்க்கரை போட்டுரும்.
தியானேஸ்வரா.
இன்னொரு ஒரு கிண்ணம் போடலாம். இந்த பாருப்பா.
என் காதல் உனக்கே தியானேஸ்வரா.
இந்த பாருப்பா, மோர் அடிச்சு வச்சிருக்கிறோம். இந்த இப்போ நம்ம வதக்குனதால இதில் கொட்டிடலாம். இஞ்சி, காஞ்ச மிளகா, பெருங்காயம், கருவேப்பிலை எல்லாம் வதக்கி கொத்தமல்லி பச்சையோட போட்டிருக்கிறோம். ரெடி ஆயிடுச்சு மோர். இந்த இது ரெடி ஆயிடுச்சு, இறக்க போகிறோம்.
பாயாசம் ரெடி ஆயிடுச்சா?
பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இதில் பால் ஊற்றி முந்திரி பருப்பு திராட்சைலாம் போட்டு இறக்க வேண்டியது தான். சாம்பார் தாளிக்க எண்ணெய் ஊற்றுறேன்.
சாம்பார் தாளிப்பா?
ஆமாம், கோல்டு வின்னர் எண்ணெய் தான்ப்பா ஊற்றுறேன். ஒரு 3 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
பட்டாணி வேகுதா?
பட்டாணி. இந்த பாரு, கொடுக்கும் பருப்பு, வெங்காயம் போடுறேன். வெங்காயம் வெங்காயம் கடுகு பருப்பு போட்டேன், வெங்காயம் போட்டுக்கிறேன். இது பாருப்பா, வெங்காயம் போட்டுக்கிறோம். கடுகு பருப்பு போட்டு வெங்காயம் போட்டுக்கிறோம். இந்த தக்காளி போடுறோம். இந்த தண்ணியில் எடுத்து கத்திரிக்காய் போடுறேன். கத்திரிக்காய் போட்டுக்கிறேன்னா முள்ளங்கி, கேரட்டு, மிளகாத்தூள் போடுறேன். வீட்டில் அரைச்ச தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒரு 2.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டுடலாம். இந்த பாருப்பா.
கல்லுப்பா?
ஆமாப்பா, கல் உப்பு போடுறேன். இந்த பாருப்பா, பருப்பு தண்ணி வச்சிருக்கிறோம், இருத்து ஊற்றிடலாம். இதில் காய் வேகிறதுக்கு பருப்பு தண்ணி ஊற்றிடலாம், சீக்கிரம் வெந்துடும். இது ஒன்று கொஞ்சம் தண்ணி விட்டு ஊற்றணும்.
ஸ்ரீரங்கநாதா ஸ்ரீரங்கநாதா.
இதோ பாருப்பா, கொதிக்குது. சாம்பாருக்கு காய்கறிங்கெல்லாம் கொதிக்குது. இந்த வாழைத்தண்டு போட்டுடலாம். இந்த பாருப்பா, வாழைத்தண்டு. இந்த பாருப்பா, முருங்கைக்காய் போடுறேன். வேகட்டும். பாருப்பா, பாயசத்துக்கு பால் ஊற்றுறோம். முந்திரி, இது பாதாம் தூள் பண்ணி வச்சுக்கிறேன்ப்பா, நசுக்கி வச்சுக்கிறேன். இந்த முந்திரி திராட்சை போட்டுடலாம். இந்த ஏலக்காய் தூள் பண்ணி வச்சிருக்கிறேன். தூள் பண்ணி வச்சிருக்கிறேன்.
ஏலக்காய் பவுடர்.
ஏலக்காய்.
தூள்.
ஏலக்காவும் அது கூட சர்க்கரையும் போட்டு தூள் பண்ணி வச்சுக்கிறோம். பாயசம் ரெடி ஆயிடுச்சு. பால் ஊற்றி முந்திரி திராட்சை ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு ரெடி பண்ணிட்டோம். சர்க்கரைலாம் போட்டு ஜவ்வரிசி சேமியா பாயசம் ரெடி. நம்ம பருப்பு ஊற்றிடலாம். இப்போ பருப்பில் எடுத்து ஊற்றிடலாம்.
காயில் வந்து போச்சா?
ஆ, வெந்துடுச்சு. இந்த பருப்பில் ஊற்றிடுறேன். இந்த பருப்பா மாங்காய் போடுறேன். இந்த பாருப்பா, ரசத்துக்கு கடுகு போடுறேன்.
வடகமா?
வடகம் இல்லைப்பா. மிளகு சீரகம் எல்லாம் போட்டிருக்கிறோம். காஞ்ச மிளகா ரெண்டு கிள்ளி போட்டுடலாம். இந்த ஒரு அதில் தக்காளி புளி எல்லாம் கரைச்சி வச்சுக்கிறோம். கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் போட்டு கரைச்சி வச்சுக்கிறோம். இதை ஊற்றிடுறேன். அதில் மிளகு சீரகம் காஞ்ச மிளகாலாம் போட்டுருக்குறோம்.
கொஞ்சம் பெருங்காயத்தூள்.
ஆ, பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டுருக்குறோம். நல்லா கொதிக்கட்டும், இறக்கிடலாம். நுர கட்டி வரும்போது எடுத்துடலாம்.
தக்காளி ரசம்.
ஆமாம், தக்காளி ரசம். இந்த பாருப்பா, சாம்பார் இந்த பக்கம் கொதிக்குது, இந்த பக்கம் ரசம் கொதிக்க போகுது. ரசம் இந்த பக்கம் கொதிக்க போகுது, இந்த பக்கம் சாம்பார் கொதிக்குது.
பட்டாணி வறுக்க போகிறோம். இந்த எண்ணெய் ஊற்றுறேன், கடாயை வச்சுக்கிறேன். இந்த ஒரு 2 கரண்டி எண்ணெய்.
உருளைக்கிழங்கு பட்டாணி வறுவல்.
ஆமாம், இந்த 3 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காய்தான் கடுகு பருப்பு போடுறேன் கொஞ்சம், 2 சோம்பும் போடுறேன். போடுறேன்ப்பா. வெங்காயம் போடுறேன். வெங்காயம் வதங்கிடுச்சுப்பா, தக்காளி போட்டுடலாம்.
வெங்காயம் வதங்கிடுச்சா?
இந்த பாரு, தக்காளி போடுறேன். இந்த பாப்பா இஞ்சி பூண்டு போடுறேன்ப்பா.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
ஆ, பேஸ்ட்டு அரைச்சிது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. பாருப்பா, கல் உப்பு. பா, மிளகாத்தூள் போடுறேன். கார மிளகாத்தூள் கொஞ்சம், கரம் மசாலா தூள் கொஞ்சம்.
கரம் மசாலா.
ஆ, கரம் மசாலா தூள் ஒரு டீஸ்பூன் இருக்கும், ஒரு டீஸ்பூனுக்கு கம்மி. இந்த இரு அப்படியே இருக்கும். கூட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுடலாம். வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சம், அவ்வளோதான்.
இந்த பக்கம் உலை கொதிக்குதாம்மா?
ஆமாம், சாப்பாடு கொதிக்குது. கருவேப்பிலை போடுறேன்ப்பா. எண்ணெய் பொங்கி மேலுக்கு வருது, நம்ம அப்படியே இது பண்ணிடலாம். பட்டாணியை ஊற்றிக்கலாம். வேக வச்சு உப்பு போட்டு வேக வச்சுக்கிறோம் நம்ம, அதை எடுத்து ஊற்றிடலாம்.
பட்டாணி.
ஆ, பட்டாணி. இந்த பாருப்பா பட்டாணி, வேக வச்ச பட்டாணி. இது பாரு, நல்லா வெந்து போச்சு, கொல கொலன்னு ஆகி போச்சு.
தண்ணி கொஞ்சம் ஊற்றுறீங்களா?
தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டேன்.
இன்னும் கொஞ்சம் ஊற்றலாம் போகுது.
ஆ, போதும், கொஞ்சம் தண்ணி ஊற்றினா போதும். தண்ணி ஊற்றிக்கிறேன்.
அது
ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன், போதும். அப்படியே உருளைக்கிழங்கு வேக வச்சு உரிச்சி வச்சுக்கிறேன்லப்பா, அரிஞ்சு வச்சுக்கிறேன் உருளைக்கிழங்கு.
பார்த்து.
அதை இதில் போட்டு தண்ணி சுண்டணுமே போட்டு ஒரு கலர் கலரி இறக்க வேண்டியது தான். உருளைக்கிழங்கு இருப்பா. உருளைக்கிழங்கு நம்ம அவிச்சு தோல் உரிச்சி வச்சிருக்கிறோம், அதான் போடுறோம்.
அவ்வளோதான்ப்பா. கொஞ்ச நேரம் இருக்கட்டும்னு கலரி இறக்கிட வேண்டியது தான். கடாயை வச்சுருக்குறோம். இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றுறோம். கோல்டு வின்னர் எண்ணெய் தான் ஊற்றுறோம்.
வடை சுட போகிறீங்களா?
ஆமாப்பா, வடை சுடுறதுக்கு.
ம்.
வடைக்கு மாவு இந்த கொஞ்சம் மிளகு போடலாம். வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் போட்டிருக்கிறோம். ரெண்டு மிளகும் போட்டுடலாம். இந்த பாரு.
ம்.
கொத்தமல்லி வச்சு.
கொத்தமல்லி, கறிவேப்பிலை.
ஆ, எல்லாம் போட்டாச்சு.
உப்பு போட்டிங்களா?
ஆ, உப்பு போட்டோம். இதோ போடுறேன்ப்பா. இந்த வடை எடுக்கிறேன்.
அப்பளமும் ரெடி. வடையும் ரெடி.
வாங்க, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம பாபா கோயிலில் இன்னைக்கு அன்னதானம் கொடுக்க போகிறோம். வாங்க, எல்லாரும் பாபா கோயிலில் சாப்பிடலாம் வாங்க. சாப்பாடுப்பா. இந்த வடை, ரசம், சாம்பார், உருளைக்கிழங்கு, பட்டாணி வறுவல், இது மோர், மோர், பாயசம் வச்சுருக்குறோம். அப்பளம், தண்ணி எல்லாம் வச்சுருக்குறோம்.
பாக்கு தட்டு.
பாக்கு தட்டு வச்சுருக்குறோம்.
பாயசத்துக்கு கப்பு.
ஆ, பாயசத்துக்கு கப்பு. வாங்க, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க. பாய். பூலாம் இருக்குதுல்ல, ஒரே ஒரே காட்டு. பாய்.
பாபா கிட்ட வந்துட்டீங்களா?
ஆ, வந்துட்டோம்ப்பா. இதோ பாபா பாருங்க.
எங்கள் ஊர் பாப்பா.
ஃப்ரெண்ட்ஸ், பாபா கோயில் வந்துட்டோம் அன்னதானம் கொடுக்குறதுக்கு.
வரியா? நாங்களாம் வந்துட்டோம். இந்த இப்ப கூப்பிட்டேன் வரேன்னா. ஆர்த்தி போட்டு பா பிள்ளையாருக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு.
नैवेद्यं निवेदयामि। चतुरस्रमण्डलं कृत्वा की जय।
என்ன ஹரி?
ஆ, சரிங்கம்மா, சரிங்கம்மா.
வெளியில.
அம்மா, நல்லா இருக்கம்மா சாப்பாடு?
ம்.
வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்கம்மா.
அப்பளம் என்ன அப்பளம் கொடுமா.
அப்பளம் கொடு.
ஒன்று ஒன்று இவங்களுக்கு வச்சிருங்க.
அதனால எல்லாருக்கும் அப்ப நிறைய வச்சு
ஆ, தட்டிலே வச்சுட்டேன்.
ம், சரி.
இந்த பையனை வாழ்த்துங்க எல்லாரும். பையனுக்கு விரைவில் ஒரு திருமணம் நடக்கணும்.
என் பிள்ளைக்கு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணணும்.
கண்டிப்பா கிடைக்குங்கம்மா.
சின்ன சந்தோஷம்.
பாட்டி ஆசீர்வாதம் பண்ணு, சீக்கிரம் பொண்ணு கிடைக்கலன்னு.
நல்ல பொண்ணா.
பையன் பிசினஸ் பண்ணி அவர் போய் எங்க உட்காந்து சாப்பிட்றாரு பாருங்க.
ஆ, இந்த மாதிரி எல்லாம் காலி ஆயிடுச்சு.
ஏன்பா அங்க உட்காந்து
அந்த இடம்
கறி எடுத்துன்னு வந்தோம்,
சாப்பிடுற?
பாருங்க, சாக்கடை இப்படி வாப்பான்னு என்ன
எல்லாம் காலி ஆயிடுச்சு.
சாம்பார் இருக்குது.
வச்சு சாப்பிட்றதுல நான் இடம் கேட்டுக்கிறதா சாப்பிடு. இந்த கவர்ல மட்டும் போடுங்க, தட்டை கவர்ல போடுங்க.
அங்க ஏன் இடமா இல்ல? இந்தா வா.
அரிக்க சொன்னா அப்புறம் மட்டும் போட்டு.
இன்னொரு